Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நீங்கள் வச்சிருக்க Windows 10 and 11 PC லேப்டாப்பில் சரி, அதில் இருக்க டாஸ்க் பார் வந்து எப்படி transparent ஆகுது, அது எப்படி பண்ணணும்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து மைக்ரோசாஃப்ட் ஸ்டோரில் போயிட்டு என்ன டைப் பண்ணுறீங்கன்னா அதை காட்டுறேன். மைக்ரோசாஃப்ட் ஸ்டோரில் போயிட்டு அதில் வந்து டிரான்ஸ்லூசன்ட் டிபின்னு டைப் பண்ணிங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு ஆப் காட்டுறேன், டிரான்ஸ்லூசன்ட் கேபிட்டல் டிபின்னு. அது ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணுங்க. ஓகே, ஒன்ஸ் டவுன்லோட் ஆகணுன்னா உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து டெஸ்க்டாப்பில் இருக்காது. ஸோ அதுக்காக வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ஷோ ஹிடன் ஐகான்ஸ் இருக்குல்ல, இதில் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணது டிரான்ஸ்லூசன்ட் டிபி வந்து இங்கே இருக்கும். ஓகே, ஸோ ஃபைனலாக இப்போ என்ன பண்ணோம், ஷோ ஹிடனில் போயிட்டு லெஃப்ட் கிளிக் பண்ணி அதில் வந்து ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் கொடுத்துறாங்க. அதில் நம்ம டெஸ்க் டாப்பில் போய் டிரான்ஸ்பேரண்ட் பண்ணணும்ல டாஸ்க் பார். ஸோ இதில் நார்மலில் இருக்குது, ஒப்பிக்கு வந்து no, not opaque. So next வந்து ட்ரை பண்ணோம், டெஸ்க்டாப்பில் வந்து கிளியர். அவ்வளோதான். இப்போ வந்து டாஸ்க் பார் வந்து டிரான்ஸ்பேரண்ட் ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துறீங்க, பிசியாக லேப்டாப்பில் சரி Windows 10 and 11 வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து டாஸ்க் பார் வந்து எப்படி டிரான்ஸ்பேரண்ட் பண்ணணும்னு நான் காட்டிட்டேன். ஸோ வெரி சிம்பிள், மைக்ரோசாஃப்ட் ஸ்டோரில் போயிட்டு இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்கள், டிரான்ஸ்லூஷன் டிபி உள்ளது. இன்ஸ்டால் பண்ணோன்னா ஷோ ஹிடன்ஸ் வந்துட்டீங்கன்னா அதில் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ண ஆப்போட ஐக்கான் வந்து இங்கே இருக்கும். அதில் லெஃப்ட் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் வச்சுருவாங்க. அதில் வந்து உங்களுக்கு டாஸ்க் பாரை வந்து டிரான்ஸ்பேரண்ட் ஆகணும்னா டெஸ்க்டாப் சூஸ் பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். Normal, opaque, clear, blur, acrylic கூட இருக்குது. ஸோ நான் கிளியர் வச்சுருக்கேன். கிளியர் வச்சோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்னோடய டாஸ்க் பார் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys. Okay, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சோன்னா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பார்க்கறதுக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.